Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, ஒரு இன்ஸ்டன்ட் mehendi தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு மருதாணி யூஸ் பண்ணால் நம்மளுக்கு சைனஸ் ப்ராப்ளம் வந்துடும். குளிர்காலத்தில் வந்து நம்ம மருதாணிலாம் யூஸ் பண்ணால் நமக்கு கோல்ட் ஆகிடும் இல்லைங்களா? இப்போ இந்த டிப்பை யூஸ் பண்ணுங்கள். எல்லாருமே சின்ன வயசில் யூஸ் பண்ண டிப்ஸாக தான் இருக்கும். பட் ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் தான். வெல்லம் ஒரு நம்ம ஒரு மண் சட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னோண்டு கிண்ணம். உங்களுக்கு எப்படி எந்த சைஸில் கிண்ணம் இருக்கோ அதுக்கு தகுந்த போல் மண் சட்டி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு அந்த கப்பை வந்து உள்ளே வச்சுருங்க. மண் சட்டி எடுத்துக்கோங்க. அந்த கப்பை உள்ளே வச்சுட்டு அதுக்கு தகுந்த போல் மேலே வந்து நம்ம வெல்லத்தை திருவி எடுத்துக்கணும். வெல்லத்தை திருவி எடுத்து அந்த கப்பை சுற்றி நம்ம வெல்லத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துடணும். வெல்லத்தை நல்லா சேர்த்துடுங்க. ஏன்னா இந்த வெல்லம் தான் நம்மளுக்கு வந்து பேஸு. சூப்பராக நம்மளுக்கு கையில் வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருமே முதல்ல யூஸ் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரகத்தை லைட்டாக வந்து மேலே வந்து சேர்த்துடுங்க. ஃபஸ்ட்டு வெல்லத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்துடுங்க. அந்த கப்பில் வந்து எதுவுமே சேரக்கூடாது. ஏன்னா அதில் தான் லிக்யூட் ஃபார்ம் ஆகும். லிக்யூட் ஃபார்ம் ஆனால் தான் நம்மளுக்கு நம்ம இந்த இன்ஸ்டன்ட் mehendi வந்து நல்லா கோவப்பழ காலத்தில் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம அடுப்பில் வந்து மீடியமான அடுப்பு வச்சுக்கோங்க. மீடியமான அடுப்பை எரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சோன்னா நம்ம இப்போது வெல்லமும் ஜீரகம் நம்மளுடைய மண் சட்டி அதுக்கப்புறம் நம்ம கிண்ணம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதை வந்து அழகாக அதில் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே சர்ஃபேஸ் வந்து நம்மளுக்கு மேலே அழகாக வந்து அதுக்கு பொருந்துகிற போல் ஒரு சூப்பராக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து மேலே தண்ணியை சேர்த்து நம்ம வந்து கொதிக்க விடணும். கொதிக்க விடும்போது நல்லா புகை வரும். புகை வந்துட்டா இருக்கும்போது தான் அதை உள்ளே வந்து என்ன செய்யும்னா அந்த லிக்யூட் வந்து கலெக்ட் ஆகும். லிக்யூட் கலெக்ட் ஆன பிறகு இதே போல் எடுத்து வேறு கிண்ணத்தில் அதை வந்து சேர்த்துட்டு நம்ம கிட்ட நல்ல குங்குமம் சேர்த்துக்கோங்க. அந்த நார்மல் குங்குமம் இல்லாமல் இந்த ரெட் கலர் குங்குமம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ரெட் கலர் குங்குமத்தில் அழகாக வந்து இதை சேர்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. அந்த நம்மளுக்கு வந்திருக்க பாகும் ப்ளஸ் இந்த இது மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கணும் பாகு கலெக்ட் ஆகுதான்னு. ஏன்னா சில கிண்ணத்தில் வந்து பாகு கலெக்ட் ஆகாது. அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க பாகு கலெக்ட் ஆகுதான்னு. பாகு கலெக்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் நம்மளுக்கு வந்து வெளியிலலாம் சுற்றி புகை வரும். புகை வந்த உடனே தான் ஓகே கலெக்ட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். நம்ம ஸ்டாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அந்த ரெட்டிஷ் கலர் குங்குமம் கலர் இல்லாமல் ரெட்டிஷ் கலர் குங்குமம் எடுத்து அது கூட ஆட் பண்ணி நல்லா கலக்கிக்கோங்க. இது வந்து நல்லா வந்து ஜாயின் பண்ணால் தான் அது வந்து கலர் நல்லா கொடுக்கும். பாருங்கள், இப்போ நம்ம வைக்கும்போது எப்படி கோவப்பழ கலரில் இருக்குது பாருங்கள். இதே டெக்ஸ்சர் தான் கிடைக்கும். நம்ம எடுக்கிற குங்குமம் தான் இதில் வந்து நம்மளுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து இன்ஸ்டன்ட் நம்மளுக்கு ஒரு வாரம், ஒரு 2 நாள் 3 நாளைக்கு எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் நம்மளால் மருதாணி வைக்க முடியல, கோன் வைக்க முடியல அப்படின்னா டக்குன்னு நம்ம செஞ்சு அந்த நாளைக்கு நம்ம அழகாக கலர்ஃபுல்லாக நம்ம கையை வச்சுக்கலாம். இப்போ இதில் இந்த டிசைன் தான் நான் இந்த நார்மல் டிசைன் வச்சுருக்கேன். ஆனால் இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன் வைக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த லிக்யூட் வந்து எல்லாருமே சின்ன வயசில் செஞ்சு பார்த்துருப்போம், ஆனால் மறந்துருப்போம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இன்னொரு தடவை, அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த லிக்யூட் செய்ய போய் நம்ம வீட்டில் உத வாங்கின கதை தான் ஞாபகம் இருக்குது. ஏன்னா சின்ன வயசில் தெரியாமல் நம்ம செய்வோம், செஞ்சு எல்லாம் கறி ஆகிடும். கறியான உடனே வீட்டில் நல்லா உத வாங்கியிருப்போம். இந்த அனுபவம் யாருக்காச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து இது சின்ன வயசில் செஞ்சு பார்த்து உத வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் உத வாங்கியிருக்கேன் எங்கள் அம்மா கிட்ட. இப்போ பாருங்கள், நான் கையை அலும்புறேன். கையை அலம்பினோடனே எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கவே நான் வச்ச உடனே வந்து எனக்கு வேலை இருந்தது அப்படின்றதுனால நான் டக்குன்னு கழுவிட்டேன். டக்குன்னு வந்து கழுவினோடனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் வச்சுருந்தோன்னா நல்லா கோவப்பழம் கலரில் வந்துடும். ஸோ இப்போ அடுக்கு சட்டி வந்து கறி ஆயிடுச்சே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வெள்ளைப்பாகு அப்படின்றதுனால நம்ம சிம்மில் வச்சு அதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணோன்னா, க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண அந்த பாகு என்ன செய்யுது, நம்மளுக்கு கலெக்ட் ஆகி நம்ம அந்த கரண்டியில் அழகாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நான் எடுக்கிறேன் பாருங்கள். ஸோ சூப்பராக வந்து அதையும் நம்ம அழகாக எடுக்க முடியும். ஸோ இது கறி ஆகிடுன்றதெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்ல. இதை நம்ம திரும்பி நம்ம மீடியமாக கேஸில் வச்சு திரும்பி ரிமூவ் பண்ணோன்னா இந்த வெள்ளைப்பாகு எல்லாமே அழகாக கலெக்ட் ஆகிடும். ஸோ ஈஸியாக இதையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள், எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற குங்கும பாக்கெட்டோட நல்லா இருக்கணும், குங்கும கலர் நல்லா இருந்தால் தான். இப்போ உள்ளே வச்சுருக்க கப்பியும் பாருங்கள், நான் கழுவிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த mehendi ஸ்டைல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.